அனைவருக்கும் வணக்கம். ஒரு குற்றம் நடக்குது, ஒரு தவறு நடக்குது அப்படின்னா அந்த தவறை செய்கிறவர்கள், அந்த குற்றத்தை செய்கிறவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை. அதை பார்த்துட்டு அதை நமக்கு என்ன, நம்ம வீட்டில் நடக்கலை, நம்ம தெருவில் நடக்கலை, நம்ம சொந்தக்காரவங்கள்ட்ட நடக்கலை, நம்ம நண்பர்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லி கண்டுக்காமல் கடந்து போகிற அத்தனை பேரும் குற்றவாளிகள், அத்தனை பேரும் அந்த குற்றத்துக்கு துணை போனவர்கள். அப்படி தான் வந்து அறம் சொல்லுது. அப்படி தான் நம்மளோட தமிழர் பாரம்பரியம் அதான் நம்மளை சொல்லி வளர்க்குது. அப்படி ஒரு குற்ற நிகழ்வு இன்றைக்கி வந்து நமக்கு நடந்திருக்குது. என்ன அப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒட்டுமொத்த தமிழினமும் இங்கே இது போல் உள்ள ஒரு அந்த செய்தியை கேட்டுட்டு அப்படியே உறைஞ்சு போய் கிடக்குது. இன்றைக்கி பீகார்லேருந்து கௌரவ் குமாருங்கிற அந்த பையன், இருபத்தி நாலு வயசு பையன், தன்னோட மனைவியை அழைச்சிக்கிட்டு எப்படியாவது தமிழ்நாட்டில் போய் மானத்தோட ஏதோ ஒரு வேலை செஞ்சு நம்ம வந்து பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னைக்கு வந்திருக்கிறாப்புல. அந்த பையன் அவர் கொலை செய்யப்பட்டது இருபத்தி ஆறாம் தேதி காலையில் ஒரு அடையாறு அந்த இந்திரா நகருங்கிற அந்த பகுதியில் ஒரு பைக்கு பைக் ஷோரூம், அதுக்கு வெளியில் வந்து ஒரு மூட்டை இருந்திருக்கு. அந்த மூட்டையில் ஒரு இரத்த கரை வந்துட்டு இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. உடனே காவலர்கள் வந்து அதை பிரித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்குது, அந்த மூட்டைக்குள்ளே ஒரு பையன் இருக்கிறாரு, இறந்து போய் கிடக்கிறாரு, கொலை செய்யப்பட்டு கிடக்கிறாரு அப்படின்னு. அவரை வந்து விசாரணையில் வந்து யார் என்னன்னு தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேர் வந்து கௌரவ் குமார் அப்படின்னு சொல்லி அவரோட பேர் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சிசிடிவி ஆதாரங்கள்லாம் எடுத்து, எப்போவுமே நம்ம தமிழ்நாட்டு காவல்துறை அதிகாரிகள் சரி, காவல்துறைகளும் சரி, ரொம்ப ஒரு துல்லியமாக வந்து கண்டுபிடிப்பாங்க. அதெல்லாம் வந்து எந்த வகையிலும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. வேணா இன்றைக்கி அரசியலுக்காக நம்ம வந்து பேசலாம். இங்கே வந்து இவர்களுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சரியில்லை தான். ஆனால் அதற்கு காரணம் வந்து அந்த அதிகாரிகளா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அடுத்த வாரேன் அது இல்லை, அதை நான் சொல்கிறேன். அப்போ இந்த இதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சி அதில் வந்து போய் என்னடான்னு விசாரணை பண்ணி அந்த இவங்களை வந்து பிடிச்சி அவங்க வந்து கேட்கும்போது அதில் சொல்ல அதில் வந்து அவங்களுக்கு வந்து சொல்கிறதுலேருந்து தெரியப்படுது என்னடா அப்படின்னு பார்த்தா, அவர்கள் சொன்ன மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்துகிற ஒரு செய்தி என்னவா இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, அவங்க இந்த பையனை மட்டும், அதாவது அந்த இளைஞனை மட்டும் கொலை செய்யலை, அவரோட மனைவியும் கொலை செஞ்சுருக்கிறாங்க, அந்த ரெண்டு வயசு குழந்தையும் கொலை செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி உண்மையிலே போட்டு உலுக்கிடுச்சு. இந்த இனத்தில் தாங்க. அது கதையோ இல்லை உண்மையோ, அது ஏதோ ஒன்று கற்பனையாக கூட இருக்கட்டுமே, முல்லைக்கு வந்து தேர் கொடுத்துட்டு போன இனம்ங்குது, மயிலுக்கு குளிர்மைன்னு சொல்லி போர்வை கொடுத்த இனம். ஆனால் அந்த இனம் வாழும் அந்த நிலத்தில் இன்றைக்கி நடக்குது. இது எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னு சொல்லி இருந்தால் நம்ம வந்து அதையவே நம்ம வந்து பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போகக்கூடாது. ஆனால் இங்கே நடக்குது. இது வந்து குற்றத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம வந்து ஆய்வு பண்ணி இனிமேல் அது போல் குற்றங்கள் நடக்காமல் இருக்கணும் வருங்காலங்கள்லாம், அதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதுதான் சீமானின் பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு ஒரு உண்மையிலேயே அறம் சார்ந்த அந்த வாழ்வியல் இந்த மண்ணில் வேணும்னு நினைக்கிற அந்த பிள்ளைகளுக்கு தான் வேணும். அதனால தான் இன்றைக்கி இதை வந்து நம்ம பேசுகிறோம்.
எப்போதுமே இந்த காவல்துறைங்கிறது அந்த இடத்துல வந்து ரொம்ப சிறப்பாக வந்து எல்லா இடத்துலையும் செயல்படுவாங்க. அதே போல் வந்து அங்கேயும் வந்து மூணு காவல் நிலையம் இருக்குங்கிறாங்க. இந்த அடையார் காவல் நிலையம் அங்கே பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறாங்க, தரமணி காவல் நிலையம் இருக்குங்கிறாங்க, அதே போல் வந்து கைலாசுங்கிற பகுதியில் காவல் நிலையம் இருக்குங்கிறாங்க. ஆனால் பேசுகிற பல பேர் என்ன சொல்கிறாங்க, அத்தனை காவல் நிலையத்துலேயும் இருந்து இருக்கும்போதும் பக்கத்தில் வந்து அன்னைக்கு இரவு, அதான் அன்றைக்கி முதல் நாள் தான் நடந்திருக்கும் அப்படிங்கிறதான் இது வரைக்கும் தெரியுது. அன்றைக்கி முதல் நாள் ஒரு பாலியல் வன்கொடுமை அந்த பெண்ணுக்கு வந்து நடக்கிறதுக்கு உண்டான அந்த இதில் வந்து ஈடுபட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த சமயத்தில் சத்தம் இல்லாமல் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. அதில் வந்து அதை பார்த்துட்டு தடுக்க போன அவரோட கணவரான கௌரவ்குமார் பீகாரை சேர்ந்தவரை கொலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தகவலாக வந்து சொல்கிறாங்க. ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணதுக்கப்புறம் அந்த குழந்தைய வந்து அடித்தே ஒருத்தன் வந்து கொன்று இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அடித்தே கொன்று இருக்கிறான்னா இப்போ யாராக இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்கும். அது எவ்வளோ பெரிய ஒரு கல் நெஞ்சமாக உள்ளவனாக இருந்தாலும் இருக்கும். அப்போ எவ்வ எப்போ வந்து அவனுக்கு வந்து மனசாட்சி அதெல்லாம் வந்து வேலை செய்யாது அப்படின்னு பார்த்தா, அவர்களுக்கு வந்து ஏதோ ஒரு போதை வஸ்து அவனோட மூளையை வந்து வேலை செய்யலைன்னா, அப்படி மட்டும் இருந்தால் மட்டும்தான் அவர் இவ்வளோ ஒரு கொடுமையான வேலையை செய்ய முடியும். இது வந்து மிருகத்தனம்லாம் சொல்ல முடியும். எந்த மிருகமும் இது போல் கொலை செய்கிறது கிடையாது. அப்போ எல்லா இதில் எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் சென்னைக்குள்ளே போய் வந்து எப்படியாவது நம்ம வந்து பொழைச்சிக்கலான்னு போகிறாங்க. நம்ம அக்கா தங்கச்சி போகிறாங்க, நம்ம அண்ணன் தம்பி அங்கே இருக்கிறான். இது ரொம்ப முக்கியமான பகுதி, இது ஐடி செக்டார் உள்ள பகுதி. ஆனால் இந்த இடத்துல இப்படி நடக்குது, இந்த கொலை நடக்குதுன்னா அவங்க எங்கடா வந்து என்னடா செய்திருக்கிறாங்க அப்படின்னா, பாலிடெக்னிக்கில் காவலாளியாக இருந்திருக்கான் அந்த மனுஷன். ஒரு காவலாளியாக இருந்தவனுக்கு அவனோட மனைவியை கற்பை வந்து காவல் காக்கணும்னு போன சமயங்களில் இது போல் ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா, இது நம்ம எது மாதிரி சமூகத்தில் இருக்கிறோம் என்னங்கிறது தெரியல. எப்போதுமே ஒன்று தாங்க, யார் கையில் ஆட்சி அதிகாரம் இருக்கணுமோ அவர்கள் கையில் இருக்கணும். அப்போ தான் பயப்படுவான். இப்போ அவங்க கொலை செய்தவர்கள் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து எடுத்து பேசும்போதும் நமக்கு தெரிய வர்றதை என்ன சொல்கிறாங்க இது வரைக்கும் வந்து செய்திகள் அப்படின்னு பார்த்தா, அவர்களும் வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க, பீகாரை சேர்ந்தவங்கலாம் சொல்கிறாங்க. வெளி மாநிலத்திலேருந்து இங்கே வந்து வாழ்கிறவனுக்கு இங்கே ஒரு கொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு திமிரு, ஒரு துணிச்சல் இருக்குன்னா ரெண்டு, ஒன்று போதை, இன்னொன்று பயம் இல்லாமல் இருக்கிறது. இந்த பயம் வந்து நாளைக்கு வந்து இது போல் நம்ம செஞ்சிட்டோம்னா இது போல் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கடுமையான தண்டனை இருக்கும் இந்த மாநிலத்தில், இங்கே வந்தோம்னா ரொம்ப ஒரு நேர்மை நீதியாக தான் இருக்கணும் அப்படிலாம் இருந்துச்சு. அந்த மனசில் வந்து ஒரு பயமோ இல்லை ஒரு உண்மையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமோ இருந்தால் அவன் அப்படி செய்ய மாட்டான். அப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது, அதுக்கு முன்னாடி வந்து ரயில்வே ஸ்டேஷனில் நடந்தது, கஞ்சா அடிச்சுட்டு அந்த வெட்டிக்கிட்ட பிரச்சனை நடக்குது. இப்போ நாளுக்கு நாள் அதிகமாக அந்த போதைப் பொருள்கள் புழக்கம் அதிகமாக இருந்ததுக்கு அது தடுக்கிறதுக்கு என்னடா பதில் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இங்கே பொறுப்பாக இருந்து பதில் சொல்ல வேண்டியவங்க பழியை தூக்கி அந்தாண்ட போடுறாங்க. இது வந்து பி Bjp ஆளக்கூடிய மாநிலங்கள் தானே வருது, ஆ வரட்டும், இங்கே வந்து உங்களுக்குன்னு வந்து இந்த இடத்துல அதுக்கு இந்தாண்ட வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நமக்கு வந்து காவல்துறைகள் இல்லையா?
இல்லை. அதான் சரியான போதுமான அளவுக்கு இல்லை. அதான் இங்கே பிரச்சனை. அவங்க வந்து ரைடு போகலையா, இப்போ ராத்திரியில் வந்து இவங்க வந்து இந்த ரோந்து பணிகள்லாம் பார்க்கறது இல்லையா, அப்போல்லாம் வந்து பேசுகிறோம். பார்க்கறதுக்கு முடியாதுங்க. இவர்கள் வந்து வாயில் வந்தெல்லாம் அடித்து விட்டாங்க. இன்றைக்கி நான் சொல்கிறேன், பயங்கரமாக சொல்கிறேன், திமுக ஆட்சியில் அடித்து விட்டாங்க வாக்குறுதியாக. பகல் நேரங்களில் பல இடங்களில் போராட்டம் நடந்துருக்கு. சென்னையில் முந்நூற்றி பதினொன்று வாக்குறுதியை வந்து நிறைவேற்றணும்னு போராட்டம், அந்த இடத்துல போராட்டம், இந்த இடத்துல போராட்டம்னு பல இடங்களில் போராட்டம். காவல்துறையினர் அங்கே போய் கவனத்தை செலுத்தி அங்கே நிற்கிறாங்க. அதில் ஏற்கனவே காவல்துறை ரொம்ப வந்து காவலர்கள் கம்மியாக இருக்கிறாங்க. அதே போல் தான் ஒவ்வொரு துறைகள்லையும் ஆட்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. அவர்கள் அந்த வேலையோடு சேர்த்து வேலை பளுவோடு அதை பார்க்கலான்னு பார்த்தா பகல் முழுவதும் அங்கேயும் இங்கேயும் வந்து நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இது போல் வந்து இரவு நேரங்களே இது போல் நடந்துச்சுன்னா எப்படி அவன் ரோந்து போக முடியும்? நம்ம சராசரியாக பேசுமே. நான் இருக்கிறேன், என்னை வந்து ஒரு பதினெட்டு மணி நேரம் அந்த ஒரு பெல்ட்டு கில்ட்டெல்லாம் போட்டு இறுக்கி கட்டி விட்டுட்டு போய் நிற்க சொன்னால் உடம்பு ஒத்துழைக்காது. என் மனசு ஒத்துழைச்சாலும் என் உடம்பு ஒத்துழைக்காது. இப்படி தானே இருக்குது இங்கே. அதை அப்போ இதெல்லாம் மாற்றணுன்னா யாரால் முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒன்று பார்க்கணும். வெளி மாநிலத்துலேருந்து வாரான், அவன் எவ்வளோ ஒரு கனவுல வந்திருப்பான். சின்ன குழந்தை, ஒரு சின்னோண்டு குடும்பம், மொத்தம் மூணே பேர், எப்படியாவது உழைச்சி இங்கே தஞ்சம், அதாவது பஞ்சம்னு இங்கே வந்து தஞ்சம் அடைஞ்சிட்டா போதுங்க. என் நாட்டில், தமிழ்நாட்டில் எல்லாருமே வாழ்வாங்க. இந்த பூமிக்கு பேர் வந்தாரை வாழ வைக்கும் மண்ணுங்க அது. இதில் வந்து இப்படி இன்றைக்கி நடக்குதுன்னா காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா கடுமையான தண்டனைகள் இங்கே இல்லை. யாராவது இதை வந்து எடுத்து போட வேண்டிய இந்த ஊடகங்கள் இதை வந்து எடுத்து பேசணும். நம்ம எல்லா பக்கமும் உள்ள நியாயத்தையும் பேசணும். அதுக்காக தான் நமக்கு ஊடகம். அதை விட்டு நம்ம மூடகம் மாதிரி நம்ம போயிட்டு இருந்தோம்னா என்ன இருக்குது? இல்லை, நியாயத்தை பேசணும்ல. இது போல் நடக்குதுன்னா இதுக்கு என்ன காரணம்? காவல்துறையில் ஆட்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்குது, அவர்கள் வேலை போல் அதிகமாக இருக்குது, காவல்துறையில் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்து பார்க்கணுமா இல்லையா, பேசணுமா இல்லையா? அப்போ என்ன நடக்குது இந்த இடத்துலன்னு பார்த்தா அரசு வந்து கோச்சிக்க கூடாது. இங்கே ஆள்றவங்க வந்து யாருமே நம்ம மேலே வந்து எந்த வித இதுவும் வந்து நம்ம மேலே பற்றக்கூடாதுன்னா அப்போ இப்படி தான் இருக்கும். எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கும். அந்த கோ கோயிலில் இருக்க காவலாளி அஜித்குமார் சாவார், இந்தாண்ட இங்கே வந்து காவலா காவலாளியாக வந்த கௌரவகுமார் சாவுருவார், கொலை பண்ணுவாங்க, தூக்கி கொண்டு போய் பணத்தை கொண்டு போய் குப்பை குப்பையில் போடுவாங்க, தரமணியில் தேட வேண்டியதாக இருக்கும், ஆற்று ஓரத்தில் தேட வேண்டியதாக இருக்கும். அப்போ இங்கே சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா உண்மையிலேயே அப்படி பேசுகிற யாராவது அவர்கள் மனைவி வந்து ராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு அம்மா நீ போயிட்டு வாங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்து நடக்க விட்டு பாருங்களேன், நடக்க விட்டு சொல்லுங்கள். அப்போ இந்த இந்த பூமி வந்து அவ்வளோ ஒரு என் மண் வந்து அவ்வளோ ஒரு கேவலமாக இருந்த மண்ணா இது? இல்லையே. அப்போ எப்படி திடீர்னு இது போல் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா இங்கே சொல்லுவாங்களே, மொத பெட்டி எப்படி போகுதோ, இன்ஜின் எப்படி போகுதோ அது போல தான் பின்னாடி வர கேரேஜெல்லாம் வரும்.
அவர்களுக்கு இங்கே அவர்களோட அந்த இந்த மீட்டிங் அதுன்னு போட்டால் அதுக்கு பாதுகாப்புக்கு ஆட்கள் வேணும், அதுக்கு ஆட்களை திரட்டணும், அதை உளவு பிரிவில் வந்து இவங்க சொல்லணும். அதுக்கப்புறம் நடத்துகிற போராட்டங்கள் இருக்குல்ல, அந்த போராட்டத்துக்கு போய் பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்கள கொண்டு போய் வந்து மண்டபத்தில் அடைக்கணும், திருப்பி சாயங்காலம் திறந்து விடணும், அதுக்கு இடையில வந்து அவங்களுக்கு சாப்பாடு எல்லாத்தையும் சரி பண்ணி தரணும். அதே சமயங்களில் இங்கே இருக்கிற இந்த ஆளும் வர்க்கம் இந்த அரசை வந்து நம்ம வந்து எதிர்த்தும் பேசிடக்கூடாது. எதிர்த்து பேசிட்டோம்னா அவங்களுக்கு தேவையில்லாமல் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் வரும். அப்போ இது எல்லாத்தையும் வந்து பார்க்கணும் அப்படின்னோம்னா அப்போ இப்படி தான் இருக்கும். அப்போ இதெல்லாம் மாற்றணும்னா என்ன வேணும் அப்படின்னு பார்த்தா ஆள் மாற்றத்தினால இது வந்து மாறுமா அப்படின்னு பார்த்தா மாறாது. அப்போ எப்படி மாறும்? உண்மையிலேயே அன்பான சர்வாதிகாரியால் மட்டும்தான் அதை மாற்ற முடியும். அன்பான சர்வாதிகாரம் பண்ணுற ஆட்கள் இந்த மண்ணை வந்து ஆளணும். அது யாராக இருக்கணும்னா அண்ணன் சீமான் மாதிரி இருக்கணும். எதுக்கு அச்சப்படக்கூடாது. இதை பற்றி நம்ம பேசிட்டோம்னா நமக்கு வந்து கூட்டணி வரமாட்டான் போடா அப்படின்ட்டு போயிடணும். இல்லை இதை பற்றி நம்ம பேசிட்டோம்னா நாளைக்கு வந்து இந்த சாதிகாரன் நமக்கு வந்து ஓட்டு போட மாட்டான். நீதிக்காக நிற்கணுமே தவிர சாதிக்காக நிற்கக்கூடாது. அண்ணன் சீமான் சொன்னது தான். அதை விட்டுட்டு வந்து நம்ம vijay தெரியாது அந்த பிள்ளைக்கு, தெரிஞ்சால் அந்த பையன் அவன் அழகாக வந்து செஞ்சிருவாப்புல. கதையை வந்து திரையில் வந்து அவ்வளோ அழகாக வந்து தேர்ந்தெடுத்து நடிக்க தெரிஞ்சு சூப்பர் ஸ்டார் ஆன பையன் இங்கே வந்து இங்கே vijay வந்து தமிழக வெற்றி கழகத்தில் கதையை தேர்ந்தெடுக்க தெரிஞ்ச ஆளுக்கு இங்கே கட்சிக்கான ஆட்களை தேர்ந்தெடுக்க தெரியல. நேற்று தான் அண்ணன் சொல்லியிருக்காங்க, நம்ம உட்காந்து பேசுகிறோம். அதே சமயங்களில் அந்த பையனுங்க இன்றைக்கி நடக்கிற மீட்டிங்கில் மேற்கொண்டு அது நம்ம கட்சியை வந்து சீன்றாப்புல பேசுகிறாங்க. ஆனால் பேசிட்டு போகிறாங்க. என்ன சரி, சின்ன குழந்தை வந்து எச்சுது போகுதுன்னா நம்ம போய் திருப்பி எச்சுது போக முடியும்? நமக்கு அவர்கள் இலக்கு கிடையாது. நமக்கான இலக்கு என்ன அப்படின்னு பார்த்தா, திமுக எப்பப்பெல்லாம் ஆட்சியில் இருக்குதோ அப்போ போராட வேண்டியவர்கள் அத்தனை பேரும் வந்து போராட்டத்தை விட்டுட்டு ரொம்ப மௌனமாக இருக்கிறாங்க. எடுத்து சொல்ல வேண்டிய ஊடகங்கள் அப்படியே மௌனமாக இருக்குது. எதிர்கட்சின்னு இருக்கிற அந்த கட்சிக்கு தானா எதிர்கட்சா அப்படின்னு கூட அதிமுகவுக்கு தெரியுதா தெரியலையாங்கிற கூட நமக்கு தெரியல. ஏன்னா நாலு ஆண்டு நாலு ஆண்டாக பார்க்குறோம். எப்பயாவது ஒரு தடவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசுகிறாங்களே தவிர ஒரு ஐக்கியம் விடுறாங்க. அது இப்போ தான் வந்து ஸ்பீட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் மிச்ச நாளில் எந்த தெருவுலையும் எந்த வித பிரச்சனையுமே இல்லை போலங்க, எந்த ஊர்லேயும் எந்த வித பிரச்சனையுமே இல்லை போல இருக்குது. அதிமுக அத்தனை பேரும் பேசாமல், பல பேர் பேசாமல் இருக்கிறாங்க. இதை ஒருத்தவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் பேசுகிறாங்க அப்பப்போ. அப்போ என்னன்னா, இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் உண்மையிலேயே அக்கறை உள்ளவங்க கையில் ஆட்சி அதிகாரம் வந்தால் மட்டும்தான் உண்மையிலேயே பல தடவை அண்ணன் சீமான் சொல்கிற மாதிரி ஒரு நூலகம் மாதிரி இருக்கணும் நம்ம சமூகம். அப்படி இருந்த சமூகம் தான் இது. ஒரு கற்பு நெறியோடு இருக்கணும், ஒரு கண்ணியத்தோடு இருக்கணும். கையேந்தி நிற்கிற வந்து வெக்கம் பட அதை வந்து அப்படி அதை ஏற்றுக்கவே ஏற்றுக்க கூடாது மனசு. அது போல் ஒரு வாழ்வியல் நமக்கு வேணும்னா உண்மையிலேயே சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்துருச்சு, தேர்தல் நெருங்கிடுச்சு. இன்னும் எண்பது நாளில் வந்து முடிவு பண்ணணும். இந்த மண் எப்படி இருக்கணும், நம்ம பொண்ணை கொடுக்கும்போது எப்படி வந்து நம்ம தேர்ந்தெடுத்து இதுதான் சரியான ஆள், இதுதான் சரியான, இதை சரியாக வச்சு வாழ்வான்னு சொல்லி நம்ம கொடுப்போமோ அதே போல் நம்ம மண்ணை ஆளை கொடுக்குறதும் அது போல் கொடுத்தா மட்டும் தான் சரியாக இருக்கும். இந்த ஐந்து ஆண்டுகளில் பல சாதனைகள்னு இவங்க சொன்னாலும் கூட பல வேதனைகளும் பல ரோதனைகள் தான் இங்கே இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் இங்கே நடக்கிற நிகழ்வுகள் நம்மளை காட்டுது. உண்மையிலே பீகார் அந்த இறந்து போன அந்த பையனை நினச்சி பாவப்படுறதா, இல்லை இந்த காவல்துறையில் வந்து அவங்கள வந்து எல்லோரும் இப்போ சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு பேசுகிறாங்களே அதை பற்றி நம்ம வந்து பாவப்படுறான்னு தெரியல. உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப வெக்கமாக இருக்குது. இதெல்லாம் மாற்றணும்னா இங்கே நமக்கு விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்துருச்சு. உண்மையிலேயே நீங்கள் மண்ணின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை வச்சுருந்தவங்களா இருந்தால் இந்த புரணிகள்லாம் புறந்தள்ளிட்டு சீமான முதலமைச்சராக்குங்க. இது எல்லாமே சரி செய்யப்படும். ஏன்னா இங்கே தான் சட்டம் ஒழுங்கை வந்து மதித்தவன், அது தெரிஞ்சவன், அது படித்தவன் இதில் இருக்கான், அந்த கட்சியில் இருக்கிறான். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னால் என்னன்னு தெரியும், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னால் என்னன்னு தெரியும், இன்க்ளூடிங் மீ. நம்ம ஊடகம் போல் சில ஊடகங்கள் மட்டும்தான் இதை கூட பேசுது, வேறு ஊடகங்கள் பேசலை. இதில் வந்து அரசியல் கிடையாது, இது அவசியங்கிறத புரிஞ்சுக்கிட்டு விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.